ஓம் நம சிவாய. எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கிற சிவன் திருக்கோயில் மல்லிகுந்தம் அருகில் இருக்கும் ஊஞ்சக்காடு என்னும் ஊரில், அந்த ஊஞ்சக்காட்டுக்கு பக்கத்தில் ஒரு மலை மேல் வீற்றிருக்கும் மாதீஸ்வரன் திருக்கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், நந்தியம்பெருமான் கோயில். இந்த திருக்கோயில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் கூட பார்க்கலாம். மல்லிகுந்தத்திலிருந்து கச்சராயனூர் போகிற வழியில் ரோடுக்கு வலதுபுறம் ஒரு மலை மேலே அமர்ந்திருக்கும் மாதேஸ்வரன். கீழேருந்து பார்த்தா ரொம்ப அருமையாக ரம்மியமாக அழகாக காட்சியளிக்கிற இந்த திருக்கோயில் இப்போ மேலேருந்து உங்களுக்காக அப்படியே பதிவு பண்ணி காட்டுறேன். கோயில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மேலே இது மூலஸ்தானம், கருவறை, அதனுடைய இது முன்னாடி மண்டபம், அதில் நாலு மூலையிலையும் நந்தி நந்தி பகவான் வீற்றிருக்கிற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த கரட்டு மேலே இருக்கிற நாலு மூலையிலையும் இந்த நந்தியம்பெருமான் ஏற்கனவே செஞ்சு வச்சுருக்காங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் எல்லாம் பழுதடைஞ்சு கூட கிடக்குது. இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. நாலு மூலையிலையும் செஞ்சுருக்காங்க. காட்டுறேன் பாருங்கள். இங்கேருந்து பார்த்தோம் அப்படின்னா, ஆஹா, நான் பார்த்ததுலேயே இது மாதிரி ஒரு அழகான காட்சிகள் எத்தனையோ நான் பிடிச்சு அனுப்பிச்சிருக்கேன். இந்த மாதிரி ஒரு அழகான காட்சிகள் இதுதான் முதல் டைம். பாருங்கள், நாலு பக்கமும் பார்த்துக்கலாம். இங்கேருந்து ஒரு மலையினுடைய அம்சம் என்னன்னாக்கா, சிறப்பம்சம் பாருங்கள், நாலு பக்கமும் பார்த்துக்கலாம். சுற்றியும் பாருங்கள், வெறும் மலைகளாக தான் தெரியுது. சுற்றியுமே ரொம்ப அப்படியே மலைகளாக தான் தெரியுது. பாருங்கள், இந்த மலைக்கு அப்படியே மேற்கு பக்கம் இங்கே தெரிகிற ஒரு இதுதான் மல்லிகுந்தம். மல்லிகுந்தம் அது ஜூம் பண்ணி காட்டுற பாருங்களேன், மல்லிகுந்தம் இந்த ஊர். அப்படியே அது பெண்ணாகர ரோடு, அந்த ரோடு அப்படியே பாருங்கள். சுற்றியுமே எல்லாமே மலைகள் தான், மலைகள் தான். ஆங்காங்கே மரம், செடி, கொடிகள், இந்த ஹை வோல்டேஜ் டவர் போகிறது பாருங்கள் என்ன மாதிரி இருக்குன்னு. ஏற்கனவே நான் ஒரு வீடியோ உங்களுக்கு போட்டிருக்கேன்ல, காசக்காரனூர் மாதேஸ்வரன் கோயில் அப்படின்ட்டு. பாருங்கள், இங்கே தெரிகிறது தான் அந்த காசக்காரனூர் மாதேஸ்வரன் கோயில். அங்கே தூரமாக அங்கே தெரியுது பார்த்தீங்களா?
அதாவது பள்ளிப்பட்டி கா காசக்காரனூர் மாதேஸ்வரன் கோயில். அதுவுமே மலை மேலே தான் இருக்குது. அந்த மலை விட இது கொஞ்சம் உயரம். இது வண்டியில் வர முடியல, மழை பெஞ்சனால எல்லாம் அரிசி இருக்குது. நடந்தே வந்தேன். ஒரு பதினஞ்சு நிமிஷம், ஒரு பத்து நிமிஷம், பத்து டு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுது வர்றதுக்கு. இந்த இயற்கை காட்சிகள் பாருங்கள். மேலே அப்படியே மேகங்கள் தவழ்ந்து அப்படியே வந்துக்கிட்டு இருக்கு. அங்கங்கே மலைகள், குன்றுகள் மாதிரி மரம், செடி, கொடிகள், இந்த மாதிரி மலை மேல் வீற்றிருக்கும் தே ஆலயங்கள். இங்கே ஒரு க கோயிலை காட்டுறேன் பாருங்கள். ஏற்கனவே உங்களுக்கு நான் இதை தனியாக அனுப்பிச்சிருக்கேன். அதாவது மேச்சேரியிலேருந்து வெள்ளார் போகிற வழியில் தெத்திகிரிப்பட்டி, அந்த தெத்திகிரிப்பட்டி தாண்டி ஒரு மலை மேலே முருகன் கோயிலுமே சிவன் கோயில் இருக்குது. அண்ணாமலையார் உண்ணாமுலை அம்மன் சிவன் கோயில். அந்த சிகப்பாக தெரியுது பார்த்தீங்களா, அந்த கோயில் தான். அங்கே தூரமாக அங்கே தெரியுது பார்த்தீங்களா, ஆ அதுதான் அண்ணாமலையார் உண்ணாமுலை அம்மன், அந்த கோயில் தான். இப்படி இங்கேருந்து நாலா பக்கமும் பார்த்துக்கலாம். இப்போ இந்த டவர் தெரியுது, இந்த ஏரியா ஃபுல்லாக இதெல்லாம் பெண்ணாகரம் ரோடு, நேராக பெண்ணாகரம் போகிறது. அந்த ரோடு வந்து எந்த வழியில் போகும்னே தெரியல, எல்லாம் மலைகளாக தான் நமக்கு தெரியுது இங்கேருந்து பார்த்தா. அப்படியே கிழக்க பாருங்கள். இந்த ஊர் வந்து இதுதான் கச்சராயனூர். மேச்சேரியிலேருந்து கச்சராயனூர் இப்படி வந்துடலாம். இங்கேருந்து இப்படி மல்லிகுந்தம் போகலாம் இந்த வழியாக. இந்த மலை ஓரமாக பாருங்கள், இந்த வழி வருது. இந்த வழியிலையும் போகலாம், மல்லிகுந்தம் போகலாம். இப்படி அப்படியே இந்த பக்கம் கிழக்க கோயிலுக்கு அப்படியே கிழக்க அப்படியே காட்டுறேன் பாருங்கள். இந்த பக்கம் பார்த்தாலும் வெறும் மலைகளாக தான் தெரியுது, மலைகள் தான். இந்த அங்கே தெரியுது இல்லைங்களா, இந்த மலைக்கு இந்த மலைக்கு அந்த பக்கம் மேச்சேரி. அங்கே தூரமாக தெரியுது பார்த்தீங்களா நம்ம சோரக வேட்டராய பெருமாள் கோயில். கிட்டத்தட்ட இந்த பக்கம் இருக்கிற எல்லா கோயிலிருந்துமே நான் ஜூம் பண்ணி காட்டியிருப்பேன் வேட்டராய பெருமாள் கோயிலில். வேட்டராய பெருமாள் கோயில், சோரக கோயில் தூரமாக தெரியுது பார்த்தீங்களா, அந்த கோயில். அப்படியே மேச்சேரி டு மல்லிகுந்தம் ரோடு இப்படி வந்தீங்கன்னா அப்படியே தெ தெற்குப்புறம் மேச்சேரியிலேருந்து மல்லிகுந்தம் வர வழியில் இருக்கிற ரோடு.
இந்த அந்த தூரமாக தெரியுது இல்லைங்களா, அந்த மலைக்கு அந்த பக்கம் மேட்டூர். மேட்டூர் நமக்கு தெரியும். மேட்டூர் அந்த தூரமாக இருக்கிற அந்த டவர் இருக்கிற எல்லாமே மேட்டூர் இது. ரைட். இது மல்லிகுந்தம். எப்படி இந்த மல்லிகுந்தத்துக்கு அருகில் இருக்கிற பூஞ்சக்காடு என்னும் ஊரில் எழுந்தருளி இருக்கும் இந்த சிவபெருமான் திருக்கோயில் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. சீக்கிரம் இந்த கோயில் முடிஞ்சு கும்பாபிஷேகத்தை நம்ம எல்லோரும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி இந்த நேரத்தில் நான் வேண்டிக்கிறேன். இந்த நிகழ்ச்சியின் மூலம் இந்த ஈசனுடைய அருளை உங்களை எல்லாத்துக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.